Hi, welcome back A K Payanangal. இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது, நாங்கள் லண்டனில் வந்து இன்னைக்கு ஒரு லைட் ஃபெஸ்டிவல் கெனரி வார்ஃப்ஸில் நடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உள்ளுக்க போயிட்டு இந்த என்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்க வீடியோ.
லண்டன் இரவு நேர மின் விளக்கு கண்காட்சிகளை தான் பார்க்க போகிறோம்.
சர்வீஸ்.
இந்த விண்டர் லைட் ஃபெஸ்டிவல் வந்து ஒன் ஆஃப் the most பாப்புலர்னு தான் சொல்லணும். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து எந்த விதமான கட்டண அறவீடும் இல்லை, ஃப்ரீயாக நீங்கள் பார்க்கலாம். ஜனவரி இருபதுலேருந்து முப்பத்தொன்று மட்டும் எவ்ரி இயர் வின்டர் டைமில் நடக்கிறது.
நாங்கள் அண்டர் கிரவுண்டில் பஸ்ஸில் போகிறோம். நாங்கள்
எங்களுக்கு சரியாக ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் டைம் தான் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு.
டிஎல்ஆரில் வந்து இந்த வெஸ்ட். ஸோ இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம்.
சரியாக அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்கள் சரியான கரெக்ட் டைமுக்கு தான் நாங்கள் வந்துட்டோம்.
ஸோ நாங்கள் இப்போ அண்டர் கிரவுண்டில் இருந்து இப்போ கெனரி வார்ஃப் நேராக போய் கொண்டு இருக்கோம். ஒரு பெரிய சர்க்கிளாக இருக்குது. இதால தான் போகணும். இந்த மேப்பில் பார்த்தாலும் தெரியும், ஒரு சர்க்கிள் இதுக்குள்ள தான் இந்த இருக்கு.
ஸோ லண்டனுக்கு நான் வந்தோடனே இந்த இடத்த பார்த்தோன்னே ஒரு ஆச்சரியப்பட்ட இடம் என்னென்னா, மிகப்பெரிய உயரமான பில்டிங்கள் நிறைய இருந்துச்சு இந்த இடத்துல.
ஊ.
இந்த இடத்துல இந்த ஹோட்டலில் நீங்கள் புக் பண்ணுறதுக்குரிய வசதிகள் எல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம். நிறைய பேர் இந்த டூரிசமாக வந்து இந்த இடத்த பார்க்குறவங்க. நல்ல ஒரு லக்ஸரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இனி பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய உயரம் உண்டு. இங்கே நீங்கள் போனோடனே தெரியும், இந்த விண்டர் லைட் மேப் ஒன்று தருவாங்க. நீங்கள் அதில் எந்த நம்பரில் எந்த இடத்துல இருக்குன்றதை நீங்கள் ஈஸியாக பார்த்து போகக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த காணொலியில் நீங்கள் பார்க்குறது மேலே கிளாஸ் இருக்குது. அந்த கிளாஸ்ல இருந்து தான் நான் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். லண்டனே இந்த இரவு நேரத்தில் பார்க்க நல்ல அழகா இருக்கும். இந்த மின் விளக்குகளால் இருக்கிற மாயாஜாலங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஸோ இப்போ வந்துட்டோம் நாங்கள் இடத்துக்கு. எல்லாருமே வெயிட் பண்றாங்க. எங்களுக்கு பார்க்க தெரியல. அந்த அதுக்குள்ளுக்கு இருட்டா இருக்கிற அவ்வளவும்.
நாங்களும் உள்ளுக்க வந்தோடனே என்னடா நிறைய பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதுல தண்ணி அப்படியே மேலே வந்து ஒன்று இருக்குது. காணொளி அதாவது மின் விளக்குகள் வந்து அந்த தண்ணியில பட்டு தெரிச்சு வர்ற அந்த ரிஃப்ளெக்ஷன்ல தான் வந்து இந்த மாயாஜாலமான இந்த வெளிச்சங்கள் பார்க்கலாம். ஸோ நாங்களும் அப்போ வந்திருக்கோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு பெட்ச் பெட்சாக தான் அவங்க எடுப்பாங்க. ஸோ நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போகிறோம். உங்களுக்கு நான் நேரடியாக காட்டுறேன்னு எப்படி இருக்கும்ன்றத. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த தண்ணீரில் தான் வந்து லைட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுண்ட அழகை வந்து நீங்கள் இனி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஸோ உங்களை கிட்ட போயிட்டு காட்டுறேன்.
இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ள வந்துட்டோம். இனி இந்த அழகிய அதிசயத்தை வந்து நீங்கள் அடுத்த எபிசோட்ல, நீங்கள் அடுத்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். நான் என்றும் உங்கள் ஏகே. நன்றி, வணக்கம். Stay tune with A K Payanangal.